இறையேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த ஏழாவது அதிகாரமானது சாலமோன் தன்னுடைய அரண்மனையை கட்டி எழுப்பக்கூடிய அந்த நிகழ்வையும், அதற்கு பின்பு மண்டபம் எழுப்புவதையும், நீதி வழங்குவதற்காக ஒரு மண்டபத்தையும், ஏன் இன்னும் அவருடைய மனைவிக்கு ஒரு அரண்மனையையும் கட்டி எழுப்புகிற அந்த நிகழ்வை பார்க்கிறோம். வெளியிலிருந்து, அதாவது ஈராம் கலை நயமிக்க அவர் வந்து சாலமோனுக்கு தேவையான அந்த வெண்கல தூண்கள் எல்லாத்தையும் செய்து அவரை கௌரவப்படுத்துவதையும் நாம் பார்க்கிறோம். வார்ப்பு கடல் ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வு. அதாவது கிட்டத்தட்ட பத்தாயிரம் குடம் தண்ணி நிரம்பக்கூடிய அளவுக்கு ஒரு நம்ம சொல்ற இப்பைக்கு சொல்லக்கூடிய ஒரு நீச்சல் குளம் மாதிரி இந்த வார்ப்பு கடலையும் அங்கு செய்கிறார்கள். வெண்கல தள்ளுவண்டிகள், திருக்கோயிலுடைய பண்டங்கள், இது எல்லாத்தையுமே சாலமோன் ஒவ்வொன்றாக பார்த்து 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 செய்கிறார். இது கண்டிப்பாக ஒரு பெரிய வேலைப்பாடுகளை, கட்டடங்களை கட்டி முடிக்கின்ற அந்த சூழலைத்தான் அந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, இவருக்கென கடவுள் கொடுத்த மிக மிகப்பெரிய பாக்கியமாக இது கருதப்படுகிறது. அது நம்முடைய வாழ்க்கையிலும் பல விஷயங்களை நாம் செய்யும் பொழுது மற்றவர்கள் செய்யாத விஷயங்களை நமக்கு கடவுள் கொடுத்திருப்பார். அந்த வல்லமை உணர்ந்தவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். சாலமோன் தன் அரண்மனை முழுவதையும் கட்டி முடிக்க பதிமூன்று ஆண்டுகள் ஆயின. அவர் லெபனோனின் வனம் எனப்பட்ட மாளிகையையும் கட்டினார். அதன் நீளம் நூறு முழம், அகலம் ஐம்பது முழம், உயரம் முப்பது முழம். நான்கு வரிசையாக கேதுரு தூண்களை நிறுத்தி அவற்றின் மேல் கேதுரு விட்டங்களை பொருத்தி அம்மாளிகையை அவர் கட்டினார். வரிசைக்கு பதினைந்தாக நின்ற அந்த நாற்பத்தைந்து தூண்களின் மேல் அமைந்திருந்த அறைகள் கேதுரு மரங்களிலேயே மச்சு பாவப்பட்டிருந்தன. பல கனிகள் மூன்று வரிசையாக அமைந்திருந்தன. மூன்று வரிசையிலும் அவை ஒன்றுக்கொன்று எதிராக இருந்தன. எல்லா கதவுகளும் கதவு நிலைகளும் சதுர வடிவில் அமைக்கப்பட்டிருந்தன. மூன்று வரிசையிலும் அவை ஒன்றுக்கொன்று எதிராக இருந்தன. அவர் தூண் மண்டபம் ஒன்றும் கட்டினார். அதன் நீளம் ஐம்பது முழம், அகலம் முப்பது முழம். அதன் முன் தூண்களும் விதானமும் கொண்ட வேறொரு மண்டபமும் அவர் அமைத்தார். நீதி வழங்குவதற்கென்று அரியணை மண்டபம் ஒன்றை ஒன்றையும் கட்டினார். அது நீதி மண்டபம் எனப்படும். அது தளம் முழுவதும் கேதுரு பலகைகளால் பாவ பெற்றதாய் இருந்தது. இம்மண்டபத்திற்கு பின்புறம் இருந்த முற்றத்தில் அவர் குடியிருப்பு பத குடியிருப்பதற்கான கட்டிய அந்த அரண்மனையும் அதே வேலைப்பாடு கொண்டதாய் இருந்தது. சாலமோன் தாம் மணந்து கொண்ட பார்வோனினுடைய மகளுக்கென்று அம்மண்டபத்தை போன்று ஒரு மாளிகையையும் கட்டினார். இவை அனைத்தையும் அளவுக்கேற்ப இருபுறமும் வெட்டி செதுக்கிய விலையுயர்ந்த கற்களால் கட்டப்பட்டன. அடித்தளமு முதல் கூரை வரை, வெளி சுற்று முதல் பெருமுற்றம் வரை இவ்வாறே செய்யப்பட்டன. அடித்தளம் பத்து முழமும் எட்டு முழமுமான விலையுயர்ந்த பெரிய கற்களால் ஆனது. அதன் மேல் ஒரே அளவாக செதுக்கப்பெற்ற விலையுயர்ந்த கற்களும் கேதுரு பலகைகளும் பொருத்தப்பட்டிருந்தன. பெருமுற்றத்தை சுற்றிலும் இருந்த சுவர்கள் மூன்று வரிசை செதுக்கப்பெற்ற கற்களாலும் ஒரு வரிசை கேதுரு கட்டைகளாலும் அமைக்கப்பட்டிருந்தன. ஆண்டவரின் இல்லத்தில் உள்புறமும் கோவிலினுடைய முன் மண்டபமும் அவ்வாறே அமைக்கப்பட்டிருந்தன. அரசர் சாலமோன் தீரிலிருந்து ஈராம் என்பவரை வரவழைத்திருந்தார். இவர் நப்தலி குலத்தை சார்ந்த ஒரு கைம்பெண்ணின் மகன். இவர் தந்தை தீர் நகரத்தவர், வெண்கல வேலையில் கைதேர்ந்தவர். ஈராமும் எல்லா வகையான வெண்கல வேலையும் செய்யத்தக்க நுண்ணறிவு பட்டறிவும் கைத்திறனும் கொண்டிருந்தவர். இவர் அரசர் சாலமோனிடம் வந்து அவர் இட்ட வேலையெல்லாம் செய்தார். இவர் இரண்டு வெண்கல தூண்களை வார்த்தார். ஒவ்வொன்றினுடைய உயரமும் பதினெட்டு முழம், சுற்றளவு பன்னிரண்டு முழம், வெண்கல கன அளவு நான்கு விரற்கடை. அத்தூண்களுடைய உச்சியில் வைக்கப்ப வைப்பதற்கென்று வெண்கலத்தால் இரு போதிகைகள் வார்த்தார். ஒவ்வொன்றினுடைய உயரம் ஐந்து முழம். அவர் அவ்விரு தூண்களின் மேல் இருந்த போதிகைகளுக்கென வலைப்பின்னல்களும் சங்கிலி தொங்கல்களும் ஏழு ஏழாக செய்தார். மேலும் அவர் இரண்டு வரிசை மாதுளப்பழ வடிவங்கள் செய்து அவற்றை துணியினுடைய உச்சியில் உள்ள பொதிகை போதிகையை சுற்றிலும் வலைப்பின்னல் மேல் இரு வரிசையாக அமைத்தார்.
மற்றதற்கும் அவ்வாறே செய்தார். முன்மண்டபத்தை தூண்களினுடைய உச்சியில் இருந்த போதிகைகள் அல்லிமலர் வடிவமாய் இருந்தன. அவற்றினுடைய உயரம் நான்கு முழம். மேலும் தூண்களுடைய மேலுள்ள அந்த போதிகைகளினுடைய பின்னல்களை ஒட்டி புடைத்திருந்த அந்த பகுதிகளை சுற்றிலும் தூணுக்கு இருநூறு மாதுளம்பழ வடிவங்கள் இரண்டு வரிசையாக இருந்தன. இவ்விரு தூண்களையும் கோவிலுடைய முன் மண்டபத்தில் அவர் நாட்டினார். தென்புறம் நாட்டிய தூணுக்கு யாக்கின் என்றும் வடபுறம் நாட்டிய அந்த தூணுக்கு யோவாசு என்றும் அவர் பெயரிட்டார். தூண்களுடைய உச்சியில் அள்ளிமலர் வேலைப்பாடு இருந்தது. இவ்வாறு தூண்களுடைய வேலைப்பாடு முடிவுற்றது. அவர் வார்ப்பு கடல் அமைத்தார். அது வட்ட வடிவாயிருந்தது. அதன் விட்டம் பத்து முழம், உயரம் ஐந்து முழம், சுற்றளவு முப்பது முழம். அதன் விளிம்பை சுற்றிலும் கீழே முழத்திற்கு பத்தாக மொக்கு வடிவங்களை செய்யப்பட்டிருந்தன. இரு வரிசையில் இருந்த அந்த மொக்குகளுக்கு அந்த வார்ப்பு கடலோடு ஒன்றாய் வார்க்கப்பட்டிருந்தன. அது பன்னிரு காளை வடிவங்களின் மேல் வைக்கப்பட்டிருந்தது. அவற்றுள் மூன்று வடக்கையும் மூன்று மேற்கையும் மூன்று தெற்கையும் மூன்று கிழக்கையும் நோக்கியிருந்தன. அவற்றின் மேல் வார்ப்பு கடல் வைக்கப்பட்டிருந்தது. காளையினுடைய பின்புறங்கள் உள்நோக்கி இருந்தன. வார்ப்பு கடலின் கன அளவு நான்கு விரற்கடை. அதன் விளிம்பு பானையின் விளிம்பைப் போலவும் அல்லிமலரைப் போலவும் விரிந்திருந்தது. அது இரண்டாயிரம் குடம் தண்ணீர் கொள்ளும். மேலும் அவர் பத்து வெண்கல தள்ளுவண்டிகளை செய்தார். ஒவ்வொரு வண்டியும் நான்கு முழம் நீளமும் நான்கு முழம் அகலமும் மூன்று முழம் உயரமும் கொண்டது. வண்டிகளின் அமைப்பு பின்வருமாறு. அவற்றுக்கு குறுக்கு கம்பிகள் இருந்தன. அவை சட்டங்களின் மேல் இணைக்கப்பட்டிருந்தன. சட்டங்களில் இணைக்கப்பட்டிருந்த கம்பிகளின் மேல் சிங்கங்கள், காளைகள், கே கெரூபுகள் ஆகியவை அமைக்கப்பட்டிருந்தன. சிங்கங்களுக்கு காளைகளுக்கும் மேலும் கீழும் சட்டங்களின் மேல் கைவி கைவினை தோரணங்கள் இருந்தன. ஒவ்வொரு வண்டிக்கும் நான்கு வெண்கல சக்கரங்களும் வெண்கல அச்சுகளும் அதன் நான்கு மூலைகளிலும் தொட்டியை தாங்க நான்கு முட்டுகளும் இருந்தன. அந்த முட்டுகள் ஒவ்வொன்றை சுற்றிலும் தோரணங்கள் பதிக்கப்பெற்றிருந்தன. அதன் வாய்ப்பகுதி ஒரு வளையத்தினுள் ஒரு முழு உயரத்தை அமைக்கப்பட்டிருந்தது. அது வட்டமாகவும் ஒன்றரை முழம் ஆழம் உடையதாகவும் ஒரு தாங்கியைப் போல செய்யப்பட்டிருந்தது.
வாய்ப்பகுதியில் சிற்ப வேலைப்பாடுகள் இருந்தன. அதன் குறுக்கு கம்பிகள் வட்டமாக இருக்காமல் சதுரமாக அமைக்கப்பட்டிருந்தன. நான்கு சக்கரங்களும் குறுக்கு கம்பிகளின் கீழே இருந்தன. சக்கரங்களின் அச்சுகள் வண்டியுடன் ஒரே வார்ப்பாய் இருந்தன. சக்கரங்களினுடைய உயரம் ஒன்றா ஒன்றரை முழம். சக்கரங்களின் தேர் சக்கரங்கள் போல செய்யப்பட்டிருந்தன. அவற்றினுடைய அச்சுகள், வட்டைகள், ஆரக்கால்கள், குடங்கள் ஆகியவை வார்ப்பால் ஆனவை. ஒவ்வொரு வண்டியினுடைய நான்கு மூலைகளிலும் நான்கு பிடிகள் இருந்தன. அவை வண்டியோடு சேர்ந்த ஒரே வார்ப்பாய் இருந்தது. ஒவ்வொரு வண்டியின் மேலும் மேல் பகுதியிலும் அரை முழம் உயரமான வட்ட வடி விளிம்பு இருந்தது. வண்டியினுடைய மேற்பகுதியில் அதன் பிடிகளும் குறுக்கு கம்பிகளும் ஒரே வார்ப்பாய் இருந்தன. அதன் பிடிகள், குறுக்கு கம்பிகள் ஆகியவற்றின் மேல் கெருபுகள், சிங்கங்கள், ஈச்ச மரங்கள் ஆகியவற்றை அவற்றிற்குரிய இடத்தில் சுற்று தோரணங்களோடு அவர் செதுக்கினார். இதே முறையில் பத்து வண்டிகளையும் அவர் செய்தார். அவை யாவும் ஒரே வார்ப்பும் ஒரே அளவும் ஒரே வடிவமும் கொண்ட கொண்டனவாயிருந்தன. அவர் பத்து வெண்கல தொட்டிகளை செய்தார். ஒவ்வொரு தொட்டியும் நாற்பது குடம் கொள்ளும். ஒவ்வொன்றினுடைய அகலமும் நான்கு முழமாயிருந்தது. வண்டிக்கு ஒரு தொட்டியாக பத்து வண்டிகளிலும் தொட்டிகள் இருந்தன. அவர் ஐந்து வண்டிகளை கோவிலுடைய தென்புறத்திலும் ஐந்து வண்டிகளை கோவிலுடைய வடபுறத்திலும் நிறுத்தினார். ஆனால் வார்ப்பு கடலை தென்கிழக்கு மூலையில் வைத்தார். பின்னர் கொப்பரைகள், கரண்டிகள், கிண்ணங்கள் ஆகியவற்றை ஈராம் செய்தார். ஆண்டவனுடைய இல்லத்திற்காக அரசர் சாலமோன் பணித்தபடி ஈராம் செய்து முடித்த அனைத்து பணிகளும் பின்வருமாறு. அவை இரு தூண்களும் தூண்களினுடைய உச்சியில் வைக்க வைக்க இருந்த கிண்ண போதிகைகள், அவற்றை மூட இரு வலைப்பின்னல்கள், நானூறு மாதுளப்பழ வடிவங்கள் ஆகியனவாகும். இவை ஒவ்வொரு வலைப்பின்னல்களும் இரு வரிசைகளாக அமைக்கப்பட்டு தூண்களினுடைய உச்சியில் இருந்த அந்த கிண்ண போதிகைகளை மூடியிருந்தன. மேலும் பத்து வண்டிகள், அவற்றின் மேல் வைக்க வைக்க பத்து தொட்டிகள், வார்ப்பு கடல் ஒன்று, அதை தாங்க பன்னீரு காளை வடிவங்கள், கொப்பரைகள், கரண்டிகள், கிண்ணங்கள் ஆகியவையும் ஆனா இருந்தன. அரசர் சாலமோன் கட்டளைப்படி ஆண்டவனுடைய இல்லத்திற்காக ஈராம் செய்த துணைக்கலன்கள் எல்லாம் பளபளக்கும் வெண்கலத்தால் செய்யப்பட்டிருந்தன. அரசர் இவற்றை யோர்தானுக்கு அடுத்த சமவெளியில் சுக்கோத்துக்கும் சாரத்தானுக்கும் நடுவில் உள்ள களிமண் களத்தில் வை வார்ப்பித்தார்.
இந்த துணைக்கலன்கள் ஏராளமாய் இருந்தமையால் சாலமோன் அவற்றை நிறுத்த பார்க்கையில் பார்க்கவில்லை நிறுத்தி பார்க்கவில்லை. வெண்கலத்தின் எடையும் கணிக்கப்படவில்லை. மேலும் சாலமோன் ஆண்டவனுடைய இல்லத்திற்காக பின்வரும் பொருட்கள் அனைத்தையும் செய்தார். பொன் பலிபீடம், திருமுன்னிலை அப்பத்திற்கான பொன் மேசை, கருவறையின் முன்னே தென்புறம் ஐந்து வடபுறம் ஐந்துமாக வைக்க பசும்பொன் விளக்குத்தண்டுகள், பொன்னாலான மலர் வடிவங்கள், அகல்கள், குறடுகள், பசும் பொன்னாலான மலர் குவளைகள், அனைத்து அணைப்பான்கள், கிண்ணங்கள், தட்டுகள், தீச்சட்டிகள், உட்கோவிலுக்கான திருத்தூயகத்தினுடைய கதவுகளுக்கும் கோவிலுடைய தூயகத்தின் கதவுகளுக்கும் வேண்டிய பொன் முளைகள் ஆகியவ ஆகியவையாகும். இவ்வாறு அரசர் சாலமோன் ஆண்டவனுடைய இல்லத்திற்காக செய்த பணிகள் அனைத்தையும் முடிவடைந்தன. மேலும் சாலமோன் தம் தந்தை தாவீது அர்ப்பணித்திருந்த வெள்ளி, பொன் துணைக்கலன்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து ஆண்டவனுடைய இல்ல கருவூலங்களில் வைத்தார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்கேன்.